ஒரு சின்ன செயல்பாடு செய்ய போறோம். என்னன்னா, நாமெல்லாம் காலையில எங்கேருந்து வந்தோம்? எதுல வந்தீங்க? நடந்து வந்தோம், வண்டியில வந்தாங்க. ஏன்னா காரணம் இங்க அருகில் இருக்கிறதால நீங்க அந்த மாதிரி வந்தீங்க. சரி, இதே ஒரு 20 கிலோமீட்டரு தொலைவுக்கு போகணும், காஞ்சிபுரம் போகணும், செய்யாறு போகணும் அப்படின்னா எதில் போவோம்? அருமை அருமை. பேருந்து, காரு, வண்டி இதெல்லாம் போறோம் இல்லையா? சரி, நீண்ட தூரம் பயணம் செய்யணும், வெளிநாடுக்கு போகணும் அப்படின்னா எதில் போகணும்? ஏரோப்ளேன், ஆகாய விமானத்துல போறோம் இல்லையா? சரி, இப்போ இந்த மர அட்டை பார்த்துக்கிறீங்கல்ல, மர அட்டை எப்படி இருக்கு? நீட்டா இருக்கு, நிறைய காதல் வச்சுக்கணும். அது மாதிரியே ஒரு வாகனம் இருக்குது. என்னது அது? ரயில். அதான் தொடர் வண்டி இல்லையா? அதுலயும் இருப்பு பாதையில பயணம் செய்யலாம். சரி, இதெல்லாம் ரைட்டு. நீர்ல, கடல்ல பயணம் செய்யறோம். நாம அப்பப்போ என்ன சாப்பிட்றீங்க? மீன் சாப்பிட்றீங்க சிலர் இல்லையா? அவங்க மீன்லாம் யார் போய் பிடிச்சின்னு வராங்க? மீனவர் பிடிச்சின்னு வராங்க. எங்கேருந்து பிடிச்சின்னு வருவாங்க? கடல்ல. அவங்க மீன் பிடிக்க போறதுக்கு எந்த வாகனத்தை எடுத்து போவாங்க?
கப்பல்.
கப்பல்ல போறாங்க, படகு. சரி இல்லையா? இப்போ நம்ம படகுல போய் மீன் பிடிச்சின்னு வராங்க. இதெல்லாம் சொன்னா நம்ம தரை வழியா நடக்கிறது, சாலை வழியா போட்டு, இந்த நீர் வழியா போறதெல்லாம் பார்த்தோம். இப்போ நாம விண்வெளிக்கு போகணும். விண்வெளிக்கு போறதுன்னா எதுல போவாங்க? ராக்கெட். விண்வெளியில போத்துனா ராக்கெட். சரி, இப்போ அந்த ராக்கெட் எப்படி போகுதுன்றத பத்தி பார்ப்போமா? சரி, என்ன செய்யுங்க, உங்க கையில எல்லாருக்கிட்டும் பலூன் இருக்கா? அந்த பலூனை என்ன செய்ய போறீங்க? அந்த வாய்ப்புறத்தில் கை வச்சுக்கிறீங்க இல்லையா? அந்த கையை மெதுவாக தூக்கி விடுங்க பார்க்கலாம். என்ன ஆச்சுமா? அந்த பலூனு முன்னோக்கி முன்னோக்கி சென்றது இல்லையா? ஏன் முன்னோக்கி சென்றது? அந்த வாய்ப்புறத்து வழியாக காற்று வெளியேறுது. வெளியேறும்போது என்ன ஆகுது? எதிர்விசை செயல்பட்டு அந்த பலூனானது என்ன ஆகுது? முன்னோக்கி செல்கிறது. இது வந்து நம்ம பார்க்கறதுக்கு எப்படி போகிற மாதிரி இருக்குது? ராக்கெட் போகிற மாதிரி. நம்ம ராக்கெட் போகிறத கூட பார்த்துக்கிறோம் இல்லையா? அப்படியே கீழே போக சல்லுன்னு வரும், மேலே ஸ்பீடாக போவோம் இல்லையா? இது ஒரு சிறிய செயல்பாடு தான், ராக்கெட் போகிறது மாதிரி செயல்பாடு. சரியா புரிஞ்சுதா? இது பலூன் ஏன் முன்னோக்கி வருகிறது? எதிர்விசை செயல்படுவதால் முன்னோக்கி வருகிறது இல்லையா? சரி, வாங்க பார்ப்போம், வாங்க. சரி, இப்போ மீண்டும் ஒரு முறை பலூன் விட்டு பார்ப்போமா? விடுங்க பார்க்கலாம். எப்படி வந்தது? முன்னோக்கி வந்தது இல்லையா? நல்லா இருந்ததா? சரி, வெரி குட். கிளம்புவோம்.